விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் சமையலறை நுழைவாயில் கழிவுநீர் கால்வாய்கள் அடைப்பு ஏற்பட்டு சாலையில் கழிவுநீர் கால்வாய் பாய்ந்து ஓடுவதால் பொதுமக்கள் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு முதல்வரின் உணவு திட்டத்தை முதல் கட்டமாக பெருநகர் சென்னை மாநகராட்சியில் கடந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னையில் பொறுத்தவரையில் 25 மாநகராட்சிகள், 145 நகராட்சிகள், 479 பேரூராட்சிகளில் பணிபுரிந்து வரும் 1,29,689 தூய்மை பணியாளர்கள் பயன்பெறுவார்கள் இந்த காலை உணவு திட்டத்தின் மூலம் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திற்கு ஆண்டுக்கு 213.92 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் தமிழக அரசு செய்திருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்திற்கு உணவு தயாரிக்கும் சமையலறை என்பது வேப்பேரியில் செயல்பட்டு வருகிறது. காலை உணவு தயாரிக்கும் சமையலறையின் நுழைவாயில் கழிவுநீர் கால்வாயில் அடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கழிவுநீர் சாலையில் பாய்ந்தோடுவதால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு இந்த சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலை என்பதும் தற்பொழுது உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் பேருந்து நிறுத்தமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு வரக்கூடிய பயணிகள் கூட ஒரு கடும் சிரமத்தையும் சந்தித்திருக்கிறார்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கு தேவையான உணவு வகைகளை தயாரிக்கும் சமையலறை நுழைவாயில் இது போன்ற சுகாதார சீர்கேடு நிலவி வருவது தூய்மை பணியாளர்களிடையே ஒரு மிகுந்த ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பேருந்து நிறுத்தங்கள் இருக்கிறது. பொதுமக்கள் அதிகமாக பயணம் செல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரதான சாலையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் இந்த காலை உணவுக்கான இந்த சமையலறை என்பதை செயல்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலைதான் சமையலறைக்கு எதிராகவே கழிவுநீர் அதிக அளவு தேங்கி ஓடுவதும் அதன் மீது கொசுக்கள் உற்பத்தியாகி இருப்பதும் ஒரு பெரும் சீர்கேட்டை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இந்த சுகாதாரமற்ற உணவை எப்படி சாப்பிடுவது என்ற ஒரு கேள்விக்குறியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. உடனடியாக இதனை இந்த கழிவுநீர் கால்வாயை தமிழக அரசு உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு உட்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு இதனை துரிதமாக இதனை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை என்பது தற்போது வலுத்திருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.